பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 6. ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கூடியிருக்கின்றோம். ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து, உங்களுடைய கண்ணீரை துடைத்து, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுப்பாராக. ஆண்டவரை மட்டுமே நம்புங்கள். இதுவரை மனிதர்களை நம்பியது போதும், மனிதர்களை நம்பி ஏமாந்தது போதும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து ஜெபியுங்கள். சில நேரங்களில் அவர் காலம் தாழ்த்தினாலும் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, என்னுடைய பழைய வாட்ஸ்அப் நம்பரில் பிரச்சனை இருக்கிறபடியினால் அதில் என்னால் வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ண முடியவில்லை. எனவே புதிய நம்பரை உங்களுக்காக கொடுத்திருக்கின்றேன். உங்கள் யாருக்காவது ஆண்டவருடைய வார்த்தை வேண்டுமே என்றால் நீங்கள் உங்களுடைய நம்பரை அனுப்பி உங்களுடைய பெயரையும் உங்களுடைய இடத்தின் பெயரையும் அதில் பதிவு செய்து எனக்கு அனுப்புங்கள். நான் உங்களுக்காக இறை வார்த்தைகளையும் ஜெபங்களையும் அனுப்பி விடுகின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் தெரியப்படுத்துங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உனது வழியை சீர்படுத்து என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வழி தெளிவாக இருந்தால், ஒவ்வொரு மனிதனுடைய பாதை மிகவும் நல்ல ஒரு பாதையாக இருந்தால் அவன் இந்த உலகத்திலே அனைத்து காரியங்களையும் செய்ய முடியும். அவனோடு கடவுள் கூட இருப்பார். அப்படி என்றால் நமது வழிகளை சீர்படுத்த, நம்முடைய வழியை செம்மைப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, திருமுழுக்கு யோவானை குறித்து உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் மக்களுக்கு 400 ஆண்டுகளாக ஆண்டவருடைய வார்த்தை கிடைக்கவில்லை. 400 ஆண்டுகளாக இறைவாக்கினர்கள் இல்லை. ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்து கொண்டார். அங்கும் இங்கும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டு இருந்தாலும் அவர்கள் பாதுகாக்கப்பட்டு இருந்தார்கள் ஆண்டவருடைய கரத்தின் கீழ். அவர்கள் ஆண்டவரை வெறுத்தாலும் ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த இஸ்ரவேல் மக்களை பாதுகாப்பாக வைத்தார். அதில் தோன்றியதுதான் திருமுழுக்கு யோவான். அவருடைய வேலை என்ன தெரியுமா? அவர் என்ன செய்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வழியை செம்மைப்படுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சுட்டி காண்பித்தார். இவரே உலகத்தின் பாவங்களை போக்க வந்த செம்மறியானவர் என்று அங்கு கூடியிருந்த மக்கள் கேட்கும்படியாக அவர் மிகவும் வல்லமையோடு அவர் அறிவித்தார். பிரியமானவர்களே, இதுதான் நாம் வழிகளை செம்மைப்படுத்துவது. எப்படி திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அறிந்திருந்தாரோ, எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்பதை அவர் இந்த உணர்ந்து இருந்தபடியினால் அவரால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வழியை செம்மைப்படுத்த முடிந்தது. அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, அதே போல்தான் நமக்கும் நம்முடைய வழிகளை அழகாக சீர்படுத்தி செம்மைப்படுத்தி கொடுத்திருப்பது நமது தாய் தகப்பன். நீங்கள் இந்த நாளிலே படித்து நல்ல ஒரு வேலையில் இருப்பது உங்களுடைய தாய் தகப்பனுடைய உதவியினாலும் கடவுளுடைய இரக்கத்தினாலும். ஆனால் இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் எதற்காக உங்களுடைய வழியை சீர்படுத்த முடியவில்லை? ஏன் உங்களுடைய பாதை செம்மையாக இல்லை? ஏன் நீங்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளில் எல்லாம் விழுந்து விடுகிறீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வழிகளை நீங்கள் செம்மைப்படுத்த வேண்டுமே என்றால் முதலில் கடவுள் மீது பற்றுறுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்த உடனே அந்த நாளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய சகோதரராக சகோதரியாக நீங்கள் இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பி இரு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் செல்லக்கூடிய அந்த பாதையை, நாம் செல்லக்கூடிய அந்த வழியை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்? ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைத்து நாம் ஒவ்வொரு நாளும் பயணிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த காவல் தூதர்களை கொண்டு உங்களுடைய வழியையும் என்னுடைய வழியையும் அவர் செம்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கின்றது? அப்படி ஒரு அனுபவம் இல்லை என்றால் இந்த நாளிலே ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது பற்றுறுதி கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்காகவும் தன்னுடைய உயிரை கொடுத்து இரத்தத்தை சிந்தி மீட்ட ஒரே ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. எனவே அவர் மீது பற்றுறுதி கொண்டு அவர் நம்முடைய வழிகளை சீர்படுத்தக்கூடிய வேளையிலே அவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மனிதர்களை நம்பி நீங்கள் இவ்வளவு நாட்கள் சென்றிருக்கலாம். இந்த மனிதன் என்னுடைய வழியை சீர்படுத்தி கொடுப்பான், இவள் என்னுடைய வழியை செம்மைப்படுத்தி கொடுப்பாள் என்று சொல்லி நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வழியை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், எசாயா 40வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும் என்றும் திருமுழுக்கு யோவானை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த திருமுழுக்கு யோவான் தான் இந்த உலகத்தில் கடந்து வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கான வழியை ஆயத்தப்படுத்தியதை போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு வழியை திறந்து வைத்திருக்கின்றார். எனவே தான் தன்னுடைய சீடர்களை நோக்கி அழகாக சொன்னார். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். நீங்கள் இதுவரை ஆண்டவருடைய வழியில் வராமல் இருந்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை கோணலானவையாக இருக்கலாம். இதை யாரு செம்மையாக்குவார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். நான் திருமணமாகி 3 மாதங்களிலே என்னுடைய குடும்பம் பிரிந்து போய் இருக்கின்றது, மனதில் அமைதி இல்லையே, நல்ல ஒரு வேலை பார்க்கின்றேன், நான் நல்லபடியாகத்தானே இருக்கின்றேன், செல்வம் இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது, ஆனால் எனக்கு மகிழ்ச்சி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, மனைவியை விட்டு பிரிந்து இருக்கின்றேனே, கணவனை விட்டு பிரிந்து இருக்கிறேனே என்கின்ற ஒரு வருத்தத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என் மீது பற்றுறுதி கொண்டு இரு, நான் உனக்கு உதவி செய்ய, உனக்கு துணை செய்ய இதோ இந்த நாளிலே நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம், இந்த நேரத்திலே ஆண்டவர் மீது கண்களை பதிய வையுங்கள், அவரிடம் கேளுங்கள், என்னுடைய வழியை செம்மைப்படுத்தி கொடுமையா என்று சொல்லி அவர் உங்களுக்கு கற்பித்து கொடுப்பார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு விசுவாசத்தோடு நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம், நம்மை ஆயத்தப்படுத்துவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தோடும் புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயாகவும் நல்ல ஒரு தகப்பனாகவும் நீர் இருக்கிறபடியினால் நீர் எங்களுடைய பாதைகளை இதுவரை செம்மையாக்கி இருந்திருக்கின்றீர். ஆனால் நாங்கள் அதை அறிந்து புரிந்து கொள்ளாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து உம்மை விட்டு பிரிந்து சிதறடிக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளை போல் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. மனம் திருந்தாமல் திரும்பாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா.
வெளி வேடம் போட்டுக்கொண்டு அலைந்த சூழ்நிலைகள் போதும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நாங்கள் உண்மை உள்ளவனாக இருக்கவும் உண்மை உள்ளவளாக இருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய வழிகளை சீர்படுத்த செம்மைப்படுத்த உம்மீது பற்றுறுதி கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய வழிகளை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய சிந்தனையை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே இந்த வழிகளை நீர் எங்களுக்கு அமைத்து கொடுப்பீராக. நீரே சீர்படுத்தும் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.